அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது நாளைய தினம் மார்கழி மாதத்தோட அமாவாசை. இந்த அமாவாசை தினத்துல நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான மூன்று கல்லுப்பு வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். இது வந்து புதுசாக நம்ம வாங்கின உப்பு ஜாடிங்க. ஏன்னா பழைய ஜாடியில வந்து மூடியில வந்து ஒரு சின்ன கிராக் வந்துருச்சு, அதனால நான் அதை அப்புறப்படுத்திட்டேன். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல இந்த புது வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய பத்து முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் அதை பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியல, நம்ம சேனல்ல போய் செக் பண்ணி பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அந்த பதிவோட லிங்கை வந்து உங்களுக்கு தரேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பயனுள்ள ஒரு பதிவு. இந்த கல்லுப்பு வழிபாடை நம்ம அமாவாசை அன்னைக்கு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில நிச்சயமாக வந்து கண்கூடாக நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதை வந்து நம்ம மாதம் மாதம் ஒவ்வொரு அமாவாசை முன்பும் நான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா அவ்வளவு பேர் வெற்றிலை தீபத்திற்கு பிறகு அவ்வளவு பேர் வந்து நன்மை அடைந்தது இந்த உப்பு மூட்டை வழிபாடு மூலமாக தான். ஸோ இந்த திங்கக்கிழமை, அதாவது நாளைக்கு நீங்க செய்ய வேண்டிய மூன்று வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை செய்வதன் மூலம் பணம் வந்து பெருகுவதை நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தங்க நகைகள் உங்களிடம் நிறைய சேரும். அந்த சொர்ண தோஷம் அப்படிங்கிறது ஃபுல்லா உங்களை விட்டு போயிடும். அடமானத்துல இருக்கக்கூடிய நகைகளை நீங்க வந்து மீட்கலாம். அது மட்டும் இல்லாம புது நகைகள் வாங்குவதற்கான அந்த சீட்டு கட்டுறது, இத மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வதற்கு நல்ல ஒரு வழிமுறை உண்டாகும். கடன் அப்படிங்கிறது தீரும். மொத்தமா சொல்லணும்னா பணப்பெருக்கம், வற்றாத பணவரவு, எப்பொழுதும் நம்முடைய கைகளில் பணம் புழங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த வழிபாடுகளை செய்யறோம். உங்களுடைய விருப்பம், நீங்க ஒன்று மட்டும் செஞ்சாலும் செய்யலாம், அல்லது மூன்றையும் சேர்த்து செஞ்சாலும் செய்யலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த உப்பு ஜாடியை வந்து நான் வைக்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி ஒரு பீங்கான் தட்டு வந்து நான் எடுத்துப்பேன். அதுக்கு கீழே தான் நம்ம வைப்போம். ஏன்னா இது மகாலட்சுமி தாயாருக்கு உரியது அப்படிங்கிறதால எப்பொழுதுமே இந்த மாதிரி பீங்கான் தட்டு அல்லது மரத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ரூபாய் சில்லற நாணயங்கள்லாம் போட்டுட்டு அதற்கு மேலே தான் நம்ம வைப்போம். நீங்கள் வந்து உங்கள் சமையலறையில் எப்படி வந்து நீங்கள் ஒரு ட்ரேல வச்சுருந்தாலும் சரி, உப்பை வந்து வெறுமனே தரையில் வைக்காதீங்க. இதை மாதிரி வச்சு அதுக்கு மேலே நீங்கள் உப்பு ஜாடியை வந்து வைங்க. அது மட்டும் இல்லாமல் உப்பு ஜாடி உங்களுடைய வலது புறம் தான் இருக்கணும், அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்ய வேண்டிய முதல் உப்பு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது வந்து நாளைக்கு இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு செஞ்சா போதும். குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாதுங்க. பட் ஆனால் நாளைக்கு நீங்கள் சுத்த பத்தமாக இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய ஆணோ அல்லது பெண்ணோ யாராவது ஒருத்தவங்க செய்யணும். இதை வந்து நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பீரோவுக்கு மேலே இதை வைக்கணும்.
இல்லை வால்லே அட்டாச்சாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மேல் ஷெல்ஃபில் யாரோட கையும் படாத மாதிரி இதை வந்து இன்னொரு பாக்ஸில் வச்சு ஓப்பனாக நீங்கள் வந்து அங்கே வச்சிடுங்க. ஸோ that நீங்கள் மற்ற பொருள் எடுக்கும்போது இது வந்து கீழே விழுந்து செதறாமல் இருக்கும், சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். மற்றவங்க வந்து பீரோ மேலே வைக்கலாம். பீரோ மேலே நீங்கள் வைக்கும்போது அது அந்த இடம் சுத்தமாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா யூஸ்வலாக பீரோ மேலே நிறைய தூசி ஒட்டடெல்லாம் படிஞ்சிருக்கும். அதெல்லாம் நீங்கள் பகல் நேரத்திலே வந்து தொடச்சிட்டோ அல்லது அதை க்ளீன் பண்ணிட்டோ நீங்கள் இந்த பொருளை அங்கே வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து நம்ம ஒரு அகல் எடுத்துருக்குறோம். அகலோ அல்லது பீங்கான் கப்போ மண் அது வேற அந்த கிளாஸ் பவுலோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதற்கு மேலே வந்து ஜஸ்ட்டு மஞ்சளை வந்து போடுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இதை செஞ்சு நிறைய பேருக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்குது. அதனால நாளைக்கு யாருமே இதை வந்து தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. எல்லார் வீட்லேயுமே கல்லுப்பு இருக்கும். ஸோ நம்ம இதை மட்டும் செஞ்சிட்டா நாளைக்கு போதும். இப்போ இதற்கு மேலே நீங்கள் வைக்க வேண்டியது ஒரு இரண்டு ரூபாய் நாணயம். ஏற்கனவே நான் வந்து இதை நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். ஆனால் நாளைக்கு நீங்கள் இரண்டு ரூபாய் நாணயத்தை வையுங்க. மாதம் மாதம் இதை மாற்றணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதை வந்து நாளைக்கு நீங்கள் மாற்றிட்டு செய்யும்பொழுது உப்பு இதெல்லாம் வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு நாணயத்தை நீங்கள் பத்திரமா வச்சுட்டு நீங்கள் நாளைக்கு வந்து இரண்டு ரூபாய் நாணயத்தை வைங்க. அதற்கு மேலே இரண்டு ஏலக்காய் மற்றும் இரண்டு கிராம்பு. இது திறந்த நிலையில தான் இருக்கணும். இது திறந்த நிலையில இருக்கும்பொழுது அவ்வளவு சுபிக்ஷத்தை நமக்கு உண்டு பண்ணும். அந்த பீரோல வந்து பணம் சேருவதை இது வந்து அதிகப்படுத்தும். நல்ல ஒரு அதிர்வலைகளை, நேர்மறையான அதிர்வலைகளை வந்து இது ஏற்படுத்துங்க. ஸோ இதை வந்து எல்லாருமே நாளைக்கு செய்யுங்க, மறந்துடாதீங்க. அடுத்த அமாவாசையில நம்ம வந்து இதை மாத்திடலாம். இரண்டாவது மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு தாங்க இப்ப நீங்க பாக்குறீங்க, உப்பு மூட்டை வழிபாடு. இதை வந்து நீங்க மாலை நேரத்துல செய்வது நல்லது. ஏன்னா காலையில எல்லாம் நம்ம வந்து முன்னோருக்கு வழிபாடுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டு இருப்போம், தர்ப்பணம் கொடுப்போம், படையல் போடுவோம். அதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க மாலை நேரத்துல இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் மாதம் மாதம் இந்த உப்பை மட்டும் மாத்திட்டு இந்த துணியை வாஷ் பண்ணிட்டு திரும்ப புது உப்பு, வசம்பு, அது கூட வந்து காயின்ஸ் ஏதாவது நீங்க வச்சுக்கலாம், அல்லது ரூபாய் நோட்டுகள், அது கூட வெள்ளி ஒன்றும் தங்கம் ஒன்றும் இதை மாதிரி பொருளை வைப்பது அப்படிங்கிறது நல்லது. சரிங்களா? இதை நீங்க அப்படியே வைக்காம நீங்க இதை மாதிரி இந்த அந்த ஜுவல் பாக்ஸ்லையும் போட்டு நீங்க வைக்கலாம், அல்லது ஜிப்லாக் கவர்ல போட்டு வைக்கலாம். ஸோ இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம். இதை நீங்க செய்வதன் மூலமாக நீங்க வெளியில கொடுத்த பணம் எல்லாம் உங்ககிட்ட வந்து சேரும், கடன் தீரும், அடமானத்துல இருக்கக்கூடிய நகை உங்களிடம் வந்து சேரும்.
நீங்கள் இழந்தது எல்லாம் திரும்ப உங்ககிட்ட வந்து நிச்சயமாக சேரும். கைகளில் பணம் புழங்கும். நிறைய பேர் இதை பற்றிய நிறைய பாசிட்டிவான ரிவ்யூஸ் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு அமாவாசைக்கும் இதை உங்களுக்கு ஒரு ரிமைண்டர் பதிவு மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். புதுசாக நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னாலும் நீங்கள் நாளைக்கு இதை தாராளமாக செய்யலாம். ஒரு மஞ்சள் நிற துணி, உப்பு, இது வசம்பு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஐந்து ரூபாய் நாணயமோ அல்லது பத்து ரூபாய் நாணயமோ இதை வைக்கலாம். டைரெக்டாக உப்புல வச்சிடாதீங்க, இது எல்லாமே வந்து அரிச்சிடும். மெட்டல்ஸ் எல்லாம் டைரெக்டாக உப்புல வைக்காதீங்க. இல்லை உப்புலேருந்து தண்ணியாக வருது அப்படின்னா நீங்கள் உப்பை வந்து இதை மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு மூட்டையாக கட்டி மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் வந்து கட்டுங்க. பவுண்ட்லாம் நிலைவாசலுக்கு வெளியில் வைக்க முடியாது அப்படின்னா நிலைவாசலுக்கு உள்பக்கமாக நீங்கள் கட்டிடுறதும் நல்லது. ஆணி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அந்த ஹூக் இருக்குது இல்லையா, ஸ்டிக்கி ஹூக் மாதிரி இருக்கும், அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. மூன்றாவது மிக மிக முக்கியமான வழிபாடு நம்ம எல்லா அமாவாசையிலையும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி அஞ்சு சின்ன அகலோ அல்லது அஞ்சு ஒரு பேப்பர் கப்போ அல்லது பிளாஸ்டிக் கப்போ அல்லது பிளாஸ்டிக் கிண்ணம் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா இது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கல்லுப்பு வச்சு உங்கள் வீட்டோட ஐந்து இடங்களில் வைக்கணும். முக்கியமாக எங்கெங்கெல்லாம் வைக்கணும்னா உங்கள் ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு, பாத்ரூமு, தலைவாசல், அந்த இடத்துலலாம். தலைவாசல்னால் தலைவாசலுக்கு அந்த நிலைவாசலுக்கு வெளியில். இப்போ பெட்ரூம் ரெண்டு மூணு இருந்துச்சுன்னா எல்லாத்துலேயுமே நீங்கள் வைக்கணும். அந்த மாதிரி பாத்ரூமும் நீங்கள் எல்லாத்துலேயுமே வைக்கணும். அவசியமாக பாத்ரூம் டாய்லெட்டில் வந்து அவசியமாக இதை வைக்கணும். நைட்டு வந்து வச்சிடுங்க. இது யார் வேணாலும் செய்யலாம். காலையில் எழுந்திரிச்சதும் நீங்கள் மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கிச்சன் சிங்க்லேயோ அல்லது பாத்ரூம் வாஷ் பேசின்லேயோ டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. எல்லா நெகட்டிவிட்டியும் இதை நம்ம செய்வதன் மூலமாக போயிடும். ஸோ இந்த பதிவில் நம்ம வந்து முக்கியமான மூன்று விஷயங்கள் கல்லுப்பை பயன்படுத்தி நம்ம பார்த்துருக்குறோம். இதை மூன்றையுமே நீங்கள் நாளைய தினம் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.